First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். Modi அரசுக்கு உச்சநீதிமன்றம் பன்னிரெண்டு நாள் கெடு விதிச்சிருக்கு. நீங்கள் செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, இதுக்கு சரியான பதில் சொல்லணும்னு சொல்லி கிடுக்குப்படியாக உச்சநீதிமன்றம் ஒரு கெடு விதிச்சிருக்கு modi அவர்களுக்கும் பாஜக அரசுக்கும். பெரும் சிக்கலில் இருக்கிறதுனால modi அவர்களும் amitsha அவர்களும் இப்போ நடுங்கி போயிருக்கிறாங்க, என்ன பதில் சொல்றதுன்னு. எதுக்காக இந்த கெடுக்குப்படி போட்டிருக்குன்னா, நாட்டு மக்களை எல்லாம் நீங்கள் வந்து அந்நியர்கள், இங்கே வந்து நீங்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தவங்கன்னு சொல்லி நாடு கடத்துகிற வேலையை இதை செய்கிறத கொஞ்சம் கூட சகிக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது. ஏன் இந்த நிகழ்வுன்னா, இந்த பாஜகவுடைய ஊழல்களை, தேர்தல் திருட்டுகளை, தேர்தல் தில்லுமுல்களை அம்பலப்படுத்தி வர்ற Rahul Gandhi அவர்கள் பேச்சை திசை திருப்புறதுக்காக இப்படியெல்லாம் மிகப்பெரிய குழப்பங்களை செய்கிறாங்க. இதுக்கு தேர்தல் ஆணையமும் உடந்தையா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தேர்தல் திருட்டை பற்றி அம்பலப்படுத்தி வர்ற Rahul Gandhi வந்து வரிசையாக பல நிகழ்ச்சிகளை சொல்லிட்டு வந்தவர். இப்போ குஜராத்லேயும் தேர்தல் திருட்டு நடந்திருக்குங்கிறத ஒரு அம்பலப்படுத்தியிருக்காரு. ஒரு கூட்டத்தில் அவர் பேசின ஒரு வீடியோவை வந்து அரண் செய்ங்கிற ஒரு தனியார் யூடியூப் போட்டிருக்காங்க. ஒரு அரை நிமிஷம் அதை நம்ம பார்த்துட்டு போவோம்.
को दिखाएंगे, आपको दिखाएंगे, देश को दिखाएंगे।
இப்போ நம்ம வந்து ஏன் இந்த அளவுக்கு கெடுபிடியை வந்து உச்சநீதம் போட்டிருக்குங்கிறத விரிவாக பார்க்குறதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவை நீங்கள் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அதிரடியாக ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அது என்ன உத்தரவுன்னா, பன்னெண்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு டைம் தர்றோம், அந்த பன்னெண்டு நாட்களுக்குள்ள இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மாண்பு தங்கிய justice Suryakant, justice Joy Malya Bagchi, justice Vipul M Pancholi அப்படிங்கிற மூன்று நீதிபதிகள் வந்து ரொம்ப கண்டிஷனாக உத்தரவு போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னு சொன்னால், மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காளிகள் வங்க மொழி பேசுவதற்காக நீங்கள் வெளிநாட்டவங்கன்னு சொல்லி அந்த வங்க மொழி பேசக்கூடிய மேற்கு வங்காளத்துக்காரங்கெல்லாம் பிடிச்சி ஆடு மாடு நாய்களை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அவங்கள கொண்டு போய் வங்காள தேசத்தில் அனாதைகளை இறக்கி விட்டு வருது இந்த பாஜகவுடைய அரசு. இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறதா இந்த கேள்வியாக வருது. காரணம் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் போன்ற அஞ்சு மாநிலங்களில் தேர்தல் வரப்போகுது. இதில் மூணு முறை ஏற்கனவே வெற்றி பெற்று முதலமைச்சராக இருக்கிற மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் நாலாவது முறையும் வெற்றி பெற போறாருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தில் தான் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, இந்த மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியை ஜெயிக்க வைக்கக்கூடாது, அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தணும். அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவைசன் சொல்கிறாங்கல்ல, சிறப்பு தேர்தல் திருத்தம், அதை பயன்படுத்தி அங்கேயும் ஏதாச்சும் தில்லுமுள்ளு பண்ணி மம்தா பானர்ஜியை தோக்கடிக்கணும்னு அந்த தேர்தல் ஆணையம் முயற்சி பண்ணுது. அதுக்கு என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே பல வழிகளை ஆராய்ச்சி பண்ணுச்சு, அது அப்புறம் வருவோம். இங்கே என்ன பண்ணுதுன்னா, இப்போ பீகார் இருக்குது பார்த்தீங்களா, பீகார்லேருந்து ஏகப்பட்ட மக்கள், ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, புலம்பெயர்ந்து வர்றாங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே வேலை பார்க்குறாங்க. அதே போல் நாட்டில் பல மாநிலங்களுக்கும் போகிறாங்க. அதே போல் மேற்கு வங்காளத்தில் இருந்து, மம்தா பானர்ஜி ஆளக்கூடிய மேற்கு வங்காளத்திலிருந்து பல்வேறு மாநிலங்களுக்கு வங்க மொழி பேசக்கூடிய அந்த மக்களை என்ன பண்ணுறாங்க, மொழி புலம்பெயர்ந்து போய் வேலை பார்க்குறாங்க. அப்படி அவங்க வேலை பார்க்குறப்ப எந்த மாநிலத்தில் போய் வேலை பார்க்குறாங்களோ அந்த மாநிலத்தில் உள்ள மொழியும் லேசுவாசாக கற்றுக்கிறாங்க. இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டில் வந்து கற்றுக்கிட்டு சாப்பாடு, சோறு, தண்ணி, பஸ்ஸு கொடுங்க, கேளுங்க, என்னங்க, இதெல்லாம் கற்றுக்கிறாங்க. அதோட அவங்க வீட்டில் தாய்மொழியாக என்ன பேசுவாங்க, வங்க மொழியை தான் பேசுவாங்க. இப்படி இருக்கிறப்ப பாஜக என்ன பண்ணுது தெரியுங்களா, அதை ஆளக்கூடிய ஒரு ஏழு எட்டு மாநிலங்கள் இருக்குது. அது என்னென்ன, அதாவது ஹரியானா இருக்குது பார்த்தீங்களா, ஹரியானா தொடங்கி டெல்லி வரைக்கும் ஏழு மாநிலம், ஏழு எட்டு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலத்தில் என்ன பண்ணுது, போலீஸ் போய் ஆளுகளை விட்டு எங்கே தேடுது, இந்த மாநிலத்தில் வந்து அதாவது வங்காள மொழி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்களா, மேற்கு வங்க ஆள் யாரும் இங்கே இருக்கிறாங்களா அப்படின்னு தேடுறாங்க. அப்படி தேடுறப்ப காட்டுவாங்கல்ல, ஆமாங்க அந்த அங்கே இருக்கிறாங்க அங்கே இருக்காங்கன்னு காட்டுவாங்கல்ல. அங்கே போயிட்டு என்ன பண்ணுது, அவங்கள கூப்பிட்டு நீ என்ன மொழி பேசுகிற, உன் தாய்மொழி இல்லைங்கிறப்ப அவங்க மேற்கு வங்காளத்தில் உள்ளவங்க வங்க மொழியை தான் பேசுவாங்க. அப்படி பேசின ஒன்றா அது என்ன சொல்லுது, இந்த வங்க மொழி பேசக்கூடியவங்க நீ வந்து இந்தியனே இல்லை, நீ வந்து வங்காள தேசத்தை சேர்ந்தவன், நீ வந்து வங்காள தேசத்துலேருந்து இங்கே ஊடுருவி வந்து இந்தியாவில் இருக்கிற, அதனால நீ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த குடும்ப தலைவனையும் அவங்க குடும்பத்தையும் அவங்க பிள்ளைகளையும் கொத்தோடு அப்படியே அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, வாகனத்தில் ஏற்றி அவங்கள கொண்டு போயிட்டு வங்காள தேசத்துடைய பார்டரில் இறக்கி விட்டுட்டு அவங்க கையில் செலவுக்கு பணத்தை கொடுத்து என்னோட போன்னு சொல்லி விட்டுட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் செய்கிறது யார் தெரியுமா? ஒரு போலீஸ் ஏட்டையா செய்கிறாரு. இந்த போலீஸ் ஏட்டையாவுக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்கா, இந்த அளவுக்கு பவர் கொடுத்தது யார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ கொண்டு போய் விடுறாருல்ல, விடுறப்ப இவர் என்ன செய்கிறாரு, இங்கே ஒரு மிரட்டு மிரட்டுறாரு. மிரட்டிட்டு என்ன செய்கிறாரு, நீ வந்து அது அவங்க ஏதாச்சும் ரெண்டு ஆதாரத்தை காட்டுவாங்க, ஆதார் கார்டு, ஆ அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்திருக்க திருட்டுத்தனமா, நீ தான் நல்லா வந்து வங்க மொழி பேசுறீல, அப்போ நீ வந்து பங்களாதேஷி தான் அப்படின்னு சொல்லி பிடிச்சி கொண்டு போய் விட்டுறாங்க. இப்படி பிடிச்சி கொண்டு போய் விடுறதுல பெரும்பாலான மக்கள் யாராக இருக்கிறாங்க, இஸ்லாமிய மக்களாகவும் இருக்கிறாங்க, மலைவாசி மக்களாகவும் இருக்கிறாங்க, ஏழை குடிமக்களாகவும் இருக்கிறாங்க. பெரும்பாலும் பாதிக்கப்படுறது முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. இவங்களை ஏன் இந்த பாஜக அப்படி குறி வைக்குதுன்னா, இவங்கெல்லாம் இங்கேருந்து ஓட்டு போட்டாங்கன்னா பாஜகவுக்கு எதிராக தான் போடுவாங்க. அப்போ நம்ம வந்து இந்த மேற்கு வங்காளம் போகிற நான் ஊரில் எல்லாம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ண, இவங்கெல்லாம் ஓட்டே இல்லாமல் இதை விட்டு வெளியே தள்ளணும்னு சொல்லி தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி போய் விட்டுவிட்டு திருப்பி திருப்பி அவங்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதே ஏட்டையா என்ன தெரியுமா சொல்கிறாரு, நீ வந்து உன்னை இறக்கி விட்டுட்டேன் வங்களாதேசத்தில், செலவுக்கு கையில் காசு கொடுத்துட்டேன், இப்படின்னு ஓடி போயிடணும். நீ ஒருவேளை திருப்பி வரணும்னு எல்லை தாண்டி வந்தேன்னா எல்லையில் வந்து காவல் படை இருக்குது, இந்திய காவல் படையும் இருக்குது, பங்களாதே மேற்கு வங்களாதேஷ் காவல் படை இருக்குது, உன்னை சுற்றுவாங்க, செத்து போயிடுவான்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு வர்றாங்க. இப்படி இருக்கிறப்ப அவங்க மிரண்டு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு நிர்கதியாக நிற்கிறாங்க. இப்போ பாஸ்போர்ட்டு இருக்குதா, சிட்டிசன்ஷிப் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுறது யார் செய்யணும்? உள்துறை அமைச்சகம் செய்யணும். அல்லது உள்ச உள்துறை அமைச்சகத்தில் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு ஏட்டையா போயிட்டு எப்படி செய்யலாம்? இது வந்து ரொம்ப ரொம்ப அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் சொல்கிறப்ப, இது வந்து செய்ய வேண்டியது உள்துறை செய்யலாம் அல்லது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செய்யலாம். ஆனால் போலீஸ் செய்கிறாங்கிறப்ப ஒருவேளை டெல்லி வந்து போலீஸுடைய கண்ட்ரோல்லாம் டெல்லியில் உள்துறையில் தானே இருக்குது. அதனால் உள்துறையாக இருக்கக்கூடிய amitsha தான் சிக்னல் கொடுத்து இப்படிலாம் பிடிங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்வி வருது. இதில் என்ன ஒரு மோசமான க செயல்னா, வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், சின்னஞ்சிறுசிலாம் பிடிச்சி கொண்டு போய் அந்த மாதிரி இறக்கி விட்டுட்டு வந்துடுறாங்க. நீங்கள் பங்களாதேசிகள் அவங்க கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற நிலையில் திக்கெட்டு போய் நிற்கிறாங்க. இதைத்தான் கல்கத்தா உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் பிரசாந்த் பூஷன் வந்து இன்னொரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, அவர் சொன்ன வழக்கை வச்சு இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு ஜாய் மல்யா பக்ஷி என்ன சொல்றாரு, நீங்கள் இப்படி ஒரு மொழி பேசுறதை வச்சுலாம் ஒருத்தரை வந்து இந்தியாக்காரங்களாம் வெளிநாட்டுக்காரங்களாம் சொல்லக்கூடாது. வங்காளதேசத்தில் உள்ள மக்களும் மேற்கு வங்கத்தில் உள்ள மக்களும் பேசக்கூடிய மொழி வங்க மொழி. அப்போ இந்தியாவில் ஒருத்தன் வங்க மொழி பேசினா அவன் எப்படி வங்காளதேசக்காரன் போவான்? இப்போ உதாரணத்துக்கு பஞ்சாப் எடுத்துக்கங்க, இந்தியாவிலையும் பஞ்சாப் இருக்குது, பாகிஸ்தான்லேயும் பஞ்சாப் இருக்குது. அந்த ரெண்டில் இந்த பக்கம் இந்தியாக்காரன் இருப்பான், அந்த பக்கம் பாகிஸ்தான்காரன் இருப்பான். ஆனால் பேசக்கூடிய மொழி வந்து பஞ்சாபி மொழி. அப்போ நீங்கள் அந்த பஞ்சாபி மொழி பேசக்கூடியவனெல்லாம் இந்தியாவில் வந்து நீங்கள் இந்தியன்லேருந்து வெளியேற்றுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் வந்து ஒருத்தர் இந்தியரா அல்லது வெளிநாட்டிலேருந்து வந்தவங்கிறாங்கன்னு செக் பண்ணுறதா இருந்தால் யார் பண்ணணும்? ஒன்று ஃபாரினர்ஸ் ட்ரைபூனல்ஸ் அது பண்ணணும், அப்படி இல்லாட்டி நீதிமன்றம் பண்ணணும், அப்படி இல்லாட்டி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணணும். இந்த மூணும் பண்ணாமல் ஒரு போலீஸு ஒரு ஏட்டு செய்கிறாருன்னா இது எப்படி, இது சர்வதேச சர்வதேச சட்டத்துக்கே குற்றமானது அப்படின்ட்டு மா மாண்புமிகு மாண்புமிகு உயர் உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்கிறாங்க. அவங்க சொல்லி இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இந்த நாட்டில் நீ போய் இன்னொரு நாட்டில் போய் கொண்டு போய் விட்டுட்டு வர்றீல, அப்படி விட்டுட்டு வர்றப்ப அந்த நாட்டு பிரச்சனையில் நீ அத்துமீறி தலையிடுறீல, இதுவே உனக்கு வந்து அந்த என்ன சொல்கிறாங்க, அதாவது அகில உலக சட்டங்களுக்கு வந்து மீறின செயலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இன்னொரு ஒரே ஒரு கேஸை சொல்லணும். இந்த ஏட்டையா என்ன பண்ணுறாரு, அந்த சுனாலி பிபிங்கிற ஒரு குடும்பத்தை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்துடுறாரு. அவங்க வந்து இந்தியாக்காரங்க, மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்க. அவங்கள வந்து பங்களாதேஷில் கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வாங்க விட்டுட்டு வந்த உடனே பங்களாதேஷ் போலீஸை அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிருச்சு. அது பங்களாதேஷ் என்ன போலீஸ் என்ன சொல்லுது, நீ இந்தியா இவரை கொண்டு போயிட்டு நீ இந்தியாக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு பங்களாதேஷ் பார்டரில் இறக்கிட்டு வந்துட்டாரு. பங்களாதேஷ் போலீஸ் கைது கைது பண்ணி சொல்லுது, நீ இந்தியாக்காரன் பண்ணுங்க, உங்களை பங்களாதேஷில் என்ன வேணுன்ட்டு அதை கைது பண்ணுது. இப்போ இவங்களுடைய நிலைமை என்ன நிலைமை? இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான வேலை. இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கிறத நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விட்டுட்டு கெடு விதிக்குது பன்னிரெண்டு நாள். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் நீங்கள் எங்கள்கிட்ட ச தாக்கல் பண்ணலைன்னா எங்களுடைய நடவடிக்கை கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறது. மத்திய அரசு மக்கள் மத்திய அரசு வந்து மக்கள் பேசக்கூடிய மொழியை வச்சு அவங்க யாருங்கிறத நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இன்னொரு ஒரு உதாரணம் சொல்லுது. இந்த உதாரணம் தான் தமிழ்நாட்டில் உள்ள நம்மளுக்கெல்லாம் வைத்த கலக்குது. என்ன சொல்லுதுன்னா, இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் நாளைக்கு நீ என்ன பண்ணுவா தெரியுமா, இலங்கையிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் நீ இதை மாதிரி பிடிச்சி நாடு கடத்துவியா? என்ன காரணம்னா, கடற்கரை பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, ராமநாதபுரம், கோட்டைப்பட்டினம், கோபால கோபாலப்பட்டினம், இப்படி கடற்கரை பகுதிகளெல்லாம் போதுங்கள்ல, இங்கெல்லாம் பெரும்பாலும் வசிக்கக்கூடிய மக்கள்லாம் பேசக்கூடிய தமிழ் வந்து அந்த இலங்கை தமிழ் மாதிரி ஸ்லாங் இருக்கும். அப்போ நீ நாளைக்கு ஒரு காலத்தில் என்ன பண்ணுவ, இவங்களெல்லாம் போயிட்டு நீ வந்து தமிழ்நாட்டுக்காரன் இந்தியாக்காரங்க இல்லை, நீ இலங்கைக்காரன்னு சொல்லிட்டு இதே மாதிரி அந்த வங்க மக்களை என்ன பண்ணியோ அதே மாதிரி பிடிச்சி கொண்டு போயிட்டு நாளைக்கு இலங்கையில் இறக்கி விட மாட்டாங்கிறதுக்கு என்ன உறுதி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கறது வந்து அவர்களுக்கு மட்டும் இல்லை, அதை கேட்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கும் வைத்த கரைக்கிற மாதிரி இருக்குது. காரணம், பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் ஜெயிக்கவே முடியாதுங்கிறது அதுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, பல மாநிலங்களில் அது ஊழல் பண்ணி தான் ஜெயிச்சிச்சுங்கிறத Rahul Gandhi வந்து அம்பலப்படுத்திக்கிட்டு வர்றாரு.
தமிழ்நாட்டில் ஒன்றுமே அது செய்ய முடியலை. இப்படி உள்ள சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிற மக்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டு மக்களை பெரும்பாலும் இவங்களெல்லாம் பிடிச்சி நாடு கடத்திட்டோன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படியாச்சும் ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் பாஜகவுக்கு வந்து இங்கேயும் அந்த ஆட்டத்தை போடுமோங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றமே கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. காரணம் என்னென்னா, பாஜகவும் தேர்தல் ஆணையமும் தொடர்ந்து செஞ்சு வந்த தில்லுமுள்ளு தான். இப்போ Rahul Gandhi அதை எப்படி வருஷப்படுத்தி கொண்டு வர்றாரு பாருங்க. கர்நாடகாவில் பெங்களூர் சென்ட்ரல் ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது வாக்காளர்களை திருட்டுத்தனமாக தேர்தல் ஆணையம் சேர்த்துருக்குது. பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை உண்மையில் இருக்கிறவங்கள அதுலேருந்து நீக்கி இருக்கிறது. மராட்டியத்தில் நாற்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் வாக்காளர்களை வந்து அதாவது இல்லீகலாக இப்போ இணைச்சிருக்கிறது. முந்நூறு அடி வீட்டில் கர்நாடகாவில் முந்நூறு அடி வீட்டில் எண்பது பேர் இருக்கிறதா ஒரு போலியாக ஒரு அட்ரஸ் இல்லாத வீட்டை உருவாக்கி அதில் வாக்காளர்களை உருவாக்குற மாதிரி ஒரு செட்டப் செய்கிறது. ஐம்பத்தி ரெண்டு வயசு உள்ள ஒரு ஆளுக்கு ஐம்பது புள்ள இருக்குன்னு சொல்கிறது. எவனாச்சும் பெக்க முடியுமா ஐம்பத்தி ரெண்டு வயசில் ஐம்பது பிள்ளைங்க? அதில் இன்னொரு கூத்து பாருங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு வயது அப்பாவுக்கு உள்ள ஐம்பது பிள்ளையில மூத்த பிள்ளைக்கு வயசு எழுபத்தி ரெண்டாம். இப்படிலாம் அது ஒன்றும் சொல்லவே முடியாது. அதாவது கேட்குறவங்க கூட சொல்லுவாங்க, இது என்ன கிறுக்குத்தனமாக இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ப நம்பகமில்லாத பொய்களை சொல்கிறது. அப்புறம் அந்த இதில் பீகாரில் வந்து உசுரோடு இருக்கிறவங்களாம் செத்து போனவன்னு சொல்கிறது. அதை தான் அவர் Rahul Gandhi என்ன பண்ணார், எல்லாரையும் தோண்டி இப்போ குழியில் உள்ளலாம் தோண்டி கூட்டிகிட்டு வந்து டீ பார்ட்டி நடத்தார். இந்த மாதிரி எல்லாம் செத்தாலாம் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோன்னு சொன்னார். இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு வந்ததெல்லாம் அம்பலப்படுத்தின Rahul Gandhi என்ன பண்ணுறாரு, மோடியில் வந்து பனாரஸில் ஒரு modi வந்து பனாரஸ்லையும் தோத்தாருதாங்க, குஜராத்தில் வந்து இவங்க நிறையா தேர்தல் திருமுள்ளு பண்ணாங்க அப்படின்ட்டு குஜராத்தில் நவ்சாரி லோக்சபா தொகுதியில் காங்கிரஸுடைய தலைவர் அமித் சௌதாலாங்கிறவர் சொல்கிறாரு, நாற்பது பர்சன்ட் ஒரு செக் பண்ண அந்த தொகுதியில் அந்த நாற்பது பர்சன்ட்லேயே முப்பதாயிரம் என்ட்ரி தப்பாக இருந்துச்சு. ஆக ஒட்டுமொத்தம் குஜராத்தில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்கு தில்லுமுள்ளு நடந்திருக்குங்கிற தகவலை சொல்கிறாரு. இப்போ இது அஞ்சாவது விஷயமா போச்சு. இதெல்லாம் கேட்டுட்டு தான் Rahul Gandhi சொல்கிறாரு, ஒரு மேடையில் பேசிக்கிட்டு இருக்காரு, நான் இதோட விடமாட்டேன், இதுக்கு மேலேயும் பாஜக தேர்தல் ஆணையம் செய்கிற தில்லுமுள்ள வந்து நான் அம்பலப்படுத்துவேன் அப்படிங்கிறாரு. அப்படி லோக்சபாவில் ஒவ்வொரு தொகுதியிலையும் நாங்கள் அம்பலப்படுத்துவோம், அங்கெல்லாம் ஓட் சோரி ஓட்டு திருட்டு நடந்திருக்குங்கிறத அம்பலப்படுத்துவோம்னு சொன்ன உடனே கூட்டத்திலேருந்து ஒருத்தர் கத்துறாரு, பனாரஸ் அப்படின்னு கத்துறாரு, ஒருத்தர் கத்துறாரு. அதுக்கு தான் Rahul Gandhi பாருங்க பதில் சொல்றதை வந்து நம்ம அரண் செய்ங்கிற ஒரு தனியார் யூடியூப் போட்ட அந்த வீடியோ ஒரு அரை செகண்ட் மறுபடியும் பாருங்க.
दिखाएंगे, बनारस में आपको दिखाएंगे, देश को दिखाएंगे। बनारस में।
आपको दिखाएंगे, देश को दिखाएंगे। बनारस में।
ஆக Rahul Gandhi விட போகிற மாதிரி தெரியலை. நீங்கள் என்ன வேணாலும் தில்லுமுள்ளு பண்ணுங்க, நான் வந்து அதெல்லாம் அம்பலப்படுத்துகிறேன். ரொம்ப ஸ்டைலாக அவர் அந்த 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 பாடி லாங்குவேஜ், அந்த ஃபேஸ் லாங்குவேஜை அடையப்பா பார்க்குறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அதுதான் இந்தியாவிலே நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஆக Rahul Gandhi விட போகிறது இல்லை. விட்டால் இந்தியாவில் எலெக்ஷனே இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த modi amitsha கும்பல் உருவாக்கிறோம், இங்கே உள்ள மக்களை எல்லாம் முட்டாளாக்கிறோம், இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும், இந்த நாட்டை காப்பாற்றணுங்கிறதுல Rahul Gandhi இறங்குனதோடு அவரோட சேர்ந்து ஒட்டுமொத்த தொண்ணூறு சதவீத இந்திய மக்களும் இறங்கிட்டதுனால வரக்கூடிய காலம் இந்தியாவுக்கு நல்ல காலமாக இருக்குன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.